நான் வயசுக்கு வரல வயசுக்கு வரலங்கிற பன்னிக்குட்டி வர மாதிரி சரன்னு வருது.
இதெல்லாம் கம்ப்யூட்டர் பால்.
ஏன்னா இது கூட கம்ப்யூட்டர் பால் வைப்பாங்களா? பொம்பளைக்கு இப்படி கூட வைப்பாங்களா?
ஓய் அக்கா, கோமலிக்கா,
ஓய்
கோமலேக்கா,
கண்ணம்மா,
அண்ணாமலை பாட்டு பாடுங்கா.
ஓய்
அண்ணாமலை பாட்டு.
அண்ணாமலை பாட்டு வேணுமாமா?
அண்ணாமலை அண்ணாமலை அச வச்ச அண்ணாமலை, அண்ணாமலை அண்ணாமலை அச வச்ச அண்ணாமலை, உங்க அண்ணன் சொன்னி இல்லாமலே நானும் ஏங்குறேன் அதையிலே.
சரி ஆ சரி. ஏய், எங்க அண்ணன் தம்பி யாருமே கிடையாது, நான் மட்டும் தான் இருக்கிறேன்.
அக்கா அக்கா நீ அப்படியே படுக்கா.
ஏய், எந்த அவன் தானே கேட்டான் அந்த பாட்டு.
அக்கா, பஞ்சு மிட்டாய் பாடுக்கா, பஞ்சு மிட்டாய்.
ஆ
பஞ்சு மிட்டாய் பாட்டாமா?
ஆ கரெக்டு.
அவனுக்கு கொஞ்சம் பால் கொடுத்து தூங்க ஐயா.
இவ கரெக்ட். ஆ பஞ்சு மிட்டாய் பாடுறே.
அக்கா அக்கா
டொயின் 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 டொயின்.
டே டே ஓ
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு வாரே மச்சான், உன் குஞ்சு எனக்கு நீ தரியா.
சரி. ஆஹா
டொயின் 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 டொயின்.
ஓ அம்மா சாமி.
ஓய் அப்படின்னு வச்சு கடைசியில குஞ்சு வேணுமாமா குஞ்சு வேணுமாமா?
ஓரஞ்சாரம் பார்த்து ஒதுங்கணும் மாமா, ஒத்தையில நான் வருவேன் அணைச்சிக்கலாமா, ஒத்தையில நான் வருவேன் அணைச்சிக்கலாமா.
ஆமா கண்ணு. ஓஹோ
மஞ்சக்காட்டு ஓரத்தில
ஆஹா ஆஹா ஆ
மச்சான், மஞ்சக்காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்தில மண்டி போட்டு நக்குன்னு ஏன் நினப்பு இருந்துதான்.
ஐயோ
மத்திய நேரத்துல வந்து உன்னை நான் மண்டி போட்டு நக்கணுமா நானு?
கோ செம்மக்கா நீ.
இதெல்லாம் கிடக்கட்ட கண்ணு, இதெல்லாம் இருக்கட்டும்.
ஓ, உன்னை வேலை விட சொன்ன விட்டியா?
உன்னை வேலை விட்டு என் பொழப்பு என்னடி ஆகுறது?
வீட்டு வேலையும் ஜாயின் பண்ணி விட சொன்ன.
ரெடி ஆயிட்டுது. மகாராணி இருக்கிறது.
அப்படியா?
மகாராணி வீட்டுக்கு ஒரு பொண்ணு கேட்டாங்க.
ஆ ஆ ஆ போ போலாம்.
நானும் ரெடி ஆயிருங்க சொல்லியிருக்கிறேன். உன்னை அங்கே ஜாயிண்ட் பண்ணி விட்றேன், அங்கே வந்து பொழைச்சிக்கோ. வா போலாம்.
வா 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 வா.
மகாராணி.